Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama.
Hi, hello, வணக்கம். Welcome to Mom's Ulagam Tamil. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆடி மாதம் வந்தால் அதை தொடர்ந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸாக வரும். எல்லோரும் ரொம்ப பிஸியாகிடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்பு முடிஞ்சுது. அடுத்து உடனே நெக்ஸ்ட் வீக்கே நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி வந்துருச்சு. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து நான் எப்போவுமே ரொம்ப கிராண்டாக செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபெஸ்டிவல் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி தான். எங்கள் வீட்டில் 2 கிருஷ்ணர் இருக்காங்க, ராதா தான் இல்லை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சண்டேவே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கணும்னு நினச்சா பண்ண முடியல. ஏன்னா நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டதால மண்டே காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சி விளக்கு சாமான் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து விளக்கு சாமாக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வச்சுட்டு பூஜை ரூமில் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து கிருஷ்ணரை அலங்காரம் பண்ணணும். அவருக்கான டெக்கரேஷன் வேலை தான் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா வருஷமுமே நான் வந்து கிருஷ்ணருக்கு தேவையான பலகாரம் எல்லாமே கையிலேயே செய்வேன். ரவா உருண்டை, மாவு உருண்டை, இந்த மாதிரி அவல்லையே உருண்டை, இது எல்லாமே நான் செய்வேன். இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு போச்சு, அதுக்கும் ஒர்க்கு கொஞ்சம் நிறைய இருந்தது. பர்சனலாக கொஞ்சம் ஒர்க்கும் இருந்ததால் என்னால் செய்ய முடியல. அதனால் சண்டேவே அவருக்கு தேவையான பலகாரம் எல்லாமே கடையில் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பாயாசமும் வடையும் மட்டும்தான் சாமிக்கு வந்து செய்ய போகிறேன். அதுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் தோரணம் வந்து கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இதிலே வந்துட்டு வீடு நிலைவாசல் எல்லா ரூம்லேயுமே என்ட்ரன்ஸில் வந்துட்டு மாட்டிட்டோம்னா கொஞ்சம் வீடு டெக்கரேஷனாக அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் தான் டெக்கரேட் பண்ண போகிறான் இன்றைக்கி. கிருஷ்ணர் எப்போவுமே என்னோடய ஃபெஸ்டிவலுக்கு எல்லாருக்குமே டெக்கரேட் பண்ணுறது வந்து அவன் தான் செய்வான். சரி, அவன் அதை செய்யறதுக்குள்ளே நான் வந்து உருளையை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த இலை பார்த்தீங்கன்னா பின்னி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஃபுல் நேம் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இலையை வச்சு நான் வந்து உருளி ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணிட்டேன். வரலட்சுமி நோம்புக்கு பார்த்தீங்கன்னா மாவிலை வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். இந்த இதுக்கு வந்து இதை வச்சு பண்ணிவிட்டு சுற்றிலுமே மாவிலை வச்சுட்டேன். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என்கிட்ட கிருஷ்ணரோட சிலை வந்துட்டு மண்ணால் ஆனது இருக்குது. இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணி விற்பாங்க பார்த்தீங்களா, அது இருக்குது. அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணலாமான்னு தெரியல. அதனால் நான் வந்து நார்மலான பன்னீரில் துணி தொட்டு நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கிருஷ்ண ஜெயந்தின்றதில் விநாயகர் சதுர்த்தி எல்லாமே வந்து நாங்கள் ஹாலில் தான் அழகாக டெக்கரேட் பண்ணி செய்வோம். ஏன்னா எல்லாருமே ஒன்றா நின்று நம்ம கீழே இலைலாம் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அவங்க அங்கே அலங்காரம் பண்ணுறதுக்குள்ளே இங்கே பால் பாயாசமும் வடையும் ரெடி பண்ணிட்டேன். பாயாசம் மிக்ஸ் வச்சு பாயாசம் செஞ்சாச்சு. வடைக்கு பார்த்திங்கன்னா 1 கப் உளுந்து 1 ஸ்பூன் பச்சரிசி போட்டு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். பாயாசம் முடிஞ்சிருச்சு. வடையும் மாவு அரைச்சிட்டு அதில் மிளகு, ஜீரகம், வெங்காயம் போட மாட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா அடித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம சுடும்போது தேவையான அளவு உப்பு போட்டு எடுத்தோம்னா நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி வந்து நம்ம ஈவினிங்கில் தான் கொண்டாடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், இந்த குட்டி கிருஷ்ணர் வந்து மாடு மேய்ச்சிட்டு ஈவினிங் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவாராம். அப்போ அவர் வரும்போது அவருக்கு பிடிச்ச பால், பாயாசம், தயிர், வெண்ணெய், முறுக்கு, சீடை, அவருக்கு பிடிச்ச குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பலகாரம் பிடிக்குமோ அதெல்லாமே நம்ம வச்சு கும்பிடும்போது அந்த குழந்தை கிருஷ்ணர் நம்ம கேட்குற வரங்களை கொடுப்பாரு அப்படின்றது ஐதீகம். அதனால ஈவினிங்கில் தான் நம்ம வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி 6 மணிக்கு மேலே கொண்டாடுறது ரொம்ப சிறப்பு. கிருஷ்ணருக்கு நிறைய பேருங்கள் இருக்குதான். அச்சுதாயுதா, தாமோதரா, கோவிந்தா, கோபாலா, மாதவா, வாசுதேவா, அது மாதிரி நிறைய பேர் வந்து கிருஷ்ணருக்கு இருக்கு. கேசவா அப்படின்னா அளவிட முடியாதவன் அப்படின்னு பொருளாம். வாசுதேவன் அப்படின்னா அனைத்து உயிர்களிலும் வசிப்பவன். மாதவா அப்படின்னா பெரும் தவம் செய்தவன் அப்படின்னு பேராம். கோவிந்தா அப்படின்னா இந்த பசுக்களை காப்பவன் அப்படின்னு பேராம். இதை மாதிரி கிருஷ்ணரை பல பெயர்களால் நம்ம வந்து அழைக்கலாம். அவர் எந்த பேரில் அழைச்சி கூப்பிட்டாலுமே நமக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பன்னீரால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். நம்ம எந்த சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியும் நம்மள ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது விநாயகர் வழிபாடு, அடுத்தது நம்மளோட குலதெய்வ வழிபாடு. ரெண்டுமே முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த தெய்வத்தை வழிபடணும். அப்போ தான் அதோட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு அன்னைக்கு கிருத்திகை இருந்ததால் வேல் வழிபாடையும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வேலுக்கும் பன்னீரால் அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு எடுத்து வச்சாச்சு. நிலைவாசல்ல 2 பக்கமும் விளக்கு வச்சுட்டு கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைச்சாச்சு. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படியே சொல்லிட்டே நம்ம கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு. நேராக பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு கிருஷ்ணர் வச்சிருக்க இடத்துலையும் விளக்கேற்றிட்டு கிருஷ்ணருக்காக வாங்கின எல்லா பலகாரங்களையுமே ஒரு டேபிள் போட்டு அது மேலே எடுத்து வச்சுட்டேன். நம்ம நிறைய ரொம்ப கிராண்டாக தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அவருக்கு பிடிச்ச பாலாலான பால், தயிர், வெண்ணெய், மோர், அப்புறம் அவல், இது அஞ்சுமே வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். இல்லை எதுவுமே முடியல கூட கொஞ்சமாக அவல் எடுத்து வச்சு கொஞ்சமாக வெண்ணெய் இருந்ததுன்னா கூட நம்ம கிருஷ்ணரை வந்து வழிபடலாம்.
Radha Krishna Radha Krishna Radha Krishna Radha Radha Krishna Radha Krishna Radha Krishna Radha Radha Krishna Radha.
Next தவழ்கிற கிருஷ்ணரை மட்டும் ஒரு குட்டி பேஷனில் வச்சு அவருக்கு பூவால் 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணி தீபதூபம் காமிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வாசல்ல இருந்து தீபம் காமிச்சு கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைச்சி கூட்டிகிட்டு வந்துட்டோம். நேராக நம்ம சாமி ரூமில் போய் தீபம் காமிச்சாச்சு. எங்கள் வீட்டில் இருக்க 2 குட்டி கிருஷ்ணரும் இந்த வருஷம் கிருஷ்ணர் வேஷம்லாம் வேண்டான்னுட்டாங்க. அவங்க கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டு இருந்தாங்கன்னா 7:30 கிட்ட தான் நான் சாமி கும்பிட்டுருக்க முடியும். இந்த வருஷம் அவங்க நார்மலாக வேட்டி சட்டை போட்டு சாமி கும்பிட்டுட்டோம்.
ஃபைனலாக தேங்காவும் உடச்சி வச்சு வழிபட்டாச்சு. கிருஷ்ணருக்கு இவ்வளோ கிராண்டாக தான் செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. எனக்கு பிடிக்குன்றதுனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். நார்மலாக அவருக்கு பிடிச்ச வெறும் வெண்ணையும் அவலும் வச்சுமே நம்ம வழிபடலாம். அது அவங்க அவங்களோட விருப்பம். எனக்கு வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி வந்து வழக்கத்தில் இருக்குது. எங்கள் அம்மா வீட்லேயும் இருக்குது, மாமியார் வீட்லேயும் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுவோம். அதனால் எனக்கு இது மாதிரி கொஞ்சம் நல்லா செய்யணுன்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி எங்கள் கிருஷ்ணருக்கு வந்து அவளை வந்து மிஸ் பண்ணிட்டேன். எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன், கொண்டு வந்து வைக்க மறந்தாச்சு. அதுக்கப்புறம் வெண்ணெயை வந்து கிருஷ்ணருக்கு ஊட்டி விடும்போது தான் அவல் வைக்கிறத பார்க்கல. அப்புறம் அவளையும் கொண்டு வந்து வச்சாச்சு. எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் இருந்தது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.